நாட்டின் இறுதி ஜனாதிபதி அனுரதான் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. பாதாள குழுக்களுடன் தொடர்பில் இருந்த 80 அரசியல்வாதிகள். ராஜபக்சர்களின் அரசியல் இனி செல்லாது, அனுர தரப்பு பகிரங்க அறிவிப்பு. ராஜபக்சர்கள் மீது குற்றம் சுமத்த முயற்சிக்கும் அனுர தரப்பு, பொங்கி எழுந்த நாமல். மாலைதீவில் ஊடக சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டம். தேசிய மக்கள் சக்தியின் 5 வருட கால திட்டத்தில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமையும் நீக்கப்படும் என பிரதி அமைச்சர் சத்ரங்க கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் 5 வருடங்களுக்குள் நிறைவேற்றவுள்ளோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். 2029ஆம் ஆண்டுக்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவிற்கு பின்னர் ஜனாதிபதியாக யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்திருந்தது, வீட்டுக்கு செல்லும் போது எவ்வாறு என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் வரும்போது இருந்த சொத்தின் மதிப்பும் பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மாத்திரமே இருந்தது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் பொருளாதார ரீதியில் நன்மை அளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். 1994ஆம் ஆண்டு அமைச்சராக தான் பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரையில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக உத்தியோகபூர்வ இல்லங்களிலேயே வாழ்ந்திருக்கின்றனர். இவ்வாறானவர்கள் தான் தம்மால் இவற்றிலிருந்து செல்ல முடியாது என கூறிக்கொண்டிருந்தனர். உத்தியோகபூர்வ இல்லங்களில் வாழ அடிமையாகியுள்ளனர். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் கொழும்பில் இல்லங்கள் உள்ளன. அவர்கள் பரம்பரை பரம்பரையாக உத்தியோகபூர்வ இல்லங்களில் வாழ்வதற்கு அடிமையாகியுள்ளனர். இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே மக்கள் நமக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றனர். எம்மால் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த பொதுச் சட்டத்தின் கீழ் தற்போதைய ஜனாதிபதிக்கான சிறப்புரிமைகளும் நீக்கப்பட்டுள்ளன. மக்கள் இதனை புரிந்து கொண்டிருக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சட்ட நிறுவனம் ஒன்றினூடாக குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு கால அவகாசம் கோரியிருக்கின்றார். சிலர் இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தாலும் பொருட்களை ஒப்படைக்கவில்லை. இவர்கள் முழுமையாக வெளியேற்றியதன் பின்னர் அந்த இல்லங்களை எவ்வாறு பயன்மிக்கதாக பயன்படுத்துவது என்பது குறித்து அவதானம் செலுத்தப்படும். அவற்றின் பெறுமதி, சந்தை பெறுமதி என்பவற்றை கணித்து பொருளாதார ரீதியில் நன்மை கிடைக்கும் வகையில் அவை பயன்படுத்தப்படும். பெரும்பாலான அரச நிறுவனங்கள் பல மில்லியன் வாடகையை கட்டிடங்களுக்காக செலுத்திக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறான நிறுவனங்களை இவற்றுக்கு மாற்ற முடியுமா என்பது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
பாதாள குழுக்களின் பிரதான உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகின்ற நிலையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை மாகாந்துரே மதுஸ் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை, உண்மை வெளிப்படுத்தவில்லை. மாகந்துரே மதுஸ் கொல்லப்படுகின்றார். அத்தோடு பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டன. கொலை செய்யப்பட்ட மாகந்துரே மதுசிற்கு நேர்ந்த கதை கெகல்பத்ரே பத்மவுக்கு நேராது என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும். விசாரணைகளில் வெளியாகும் பல விடயங்களை கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இலங்கையில் ராஜபக்ஷ குடும்ப அரசியல் இனி செல்லாது என்றும் மக்கள் அரசியலின் உண்மையான முகத்தை உணர்ந்து விட்டார்கள் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் பேசிய அவர், எந்த கட்சியாக இருந்தாலும் அதன் அரசியல் பயணம் மக்களின் ஆணைக்கு சார்ந்தது. மக்கள் மறுத்த அரசியல் சக்திகளுக்கு இனி எதிர்காலம் இல்லை என வலியுறுத்தியுள்ளார். இன்று மக்கள் அரசியலின் உண்மையை தெளிவாக புரிந்துள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் மற்றும் அடிநிலை குற்றவாளிகள் தொடர்பான துர்நாற்றத்தை அவர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். சமீபத்திய தகவலின் மூலம் இதற்கு பொறுப்பானவர்களை வெளிப்படையாக மக்கள் அறிந்து கொண்டுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் இது தொடர்பில் கூறியதாவது: தேசிய மக்கள் சக்தி காற்றோட்டம் ஏற்கனவே வந்துவிட்டது. மற்றொரு அரசியல் காற்றுக்கு இடமில்லை. பல விஷயங்கள் இப்போது வேறறுக்கப்படுகின்றன. எதிர்காலத்திலும் இன்னும் பல மாறுதல்கள் நிகழும். நாம் எந்த வகையான ஊழல் அரசியலும் இந்த நாட்டில் வேறொன்று அனுமதிக்க மாட்டோம். ஊழல் அரசியலின் கருவறையை நீக்கியுள்ளோம். அதிலிருந்தே ஒரு நல்ல அரசியல் பிறக்க முடியும் என தெரிவித்துள்ளார். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் உண்மையான விடயத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் போதைப்பொருள் விவகாரத்தையும் ராஜபக்சர்கள் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என நாமல் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவித்ததாவது: எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக எமது கட்சியின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து அரசாங்கம் முறையற்ற வகையில் செயற்படுகின்றது. அண்மையில் தெற்கு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கமும் இதனை தனது அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கின்றது. இந்த கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து தான் விடுவிக்கப்பட்டுள்ளது. வானத்திலிருந்து ஒன்றும் விழவில்லை. ஆகவே இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா, காவல்துறை அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் குற்றம் சாட்டியது. ஆனால் இதுவரையில் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. தற்போது போதைப்பொருள் விவகாரத்துக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று குறிப்பிடப்படுகின்றது. குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை போன்று அவற்றை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசின் 6 முக்கிய அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளர் ஜமுனி ஹமந்தவினால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முறைப்பாட்டில் பிமல் ரத்நாயக்க, சுனில் வட்டகல, சுனில் ஹந்துனெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க மற்றும் குமார ஜெயக்கொடி ஆகிய அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இதுகுறித்த விசாரணை உடனடியாகவும் வெளிப்படையாகவும் நடைபெற வேண்டும் என ஜமுனி ஹமந்த வலியுறுத்தியுள்ளார். இந்தோனேசியாவில் இருந்து அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் உள்ள உறுப்பினர்களான கெஹல் பத்ரபத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணாந்துறை நிலங்க ஆகியோரை விசாரிக்க மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் குறித்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெஹோ சமன் மற்றும் தெம்பிலே லஹிரு ஆகியோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பல முக்கியமான தகவல்களை அதிகாரிகள் வெளிக்கொண்டு வந்தனர். எனினும் இந்த விசாரணைகளுடன் தொடர்புடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உள்ள குறித்த மூவரையும் இதுவரை விசாரிக்க முடியாததால் விசாரணை வேகம் பாதிக்கப்பட்டது. இது தொடர்பில் போலீஸ் மாதிபருக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மூவரையும் விசாரிக்க தேவையான அனுமதி வழங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழில் தனியார் விருந்தக மதுபான சாலையொன்றில் 2 இளைஞர்கள் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் இருவர் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்று தினம் இரவு 7 மணியளவில் யாழ் நெடுந்தீவு பகுதியிலுள்ள தனியார் விருந்தக மதுபான சாலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்று தினம் இரவு 7 மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவித்தன. குறித்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை வீதியால் சென்ற பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த மதுபான சாலையில் இதற்கு முன்னரும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட மீன் சந்தையின் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டதால் மீன் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், மாநகர சபையினர் மின்சார சபைக்கு மின்சார கட்டணம் செலுத்த தவறியதால் மீன் சந்தையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் மீனவர்கள் தமது மீன்களை விற்பனை செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்கினர். இரவு மீன்களை விற்பனை செய்ய முடியாமல் இலக்க முறை நிறுவை தராசுகள் பயன்படுத்த முடியாமல் மோட்டார் மூலம் தண்ணி பாய்ச்சி சந்தையை கழுவ முடியாமல் மீன் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கினர். இதுகுறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் கவனத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த இடத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மின்சார சபையினருடன் தொடர்பு கொண்டு மின்சார இணைப்பை மீளவும் பெற்றுக் கொடுத்தார். மாநகர சபையானது சந்தையின் அடிப்படை வசதிகளை சீர் செய்வதிலும் மின்சார கட்டணத்தை செலுத்துவதிலும் தவறிழைத்துள்ளதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஏனைய பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என குறிப்பிடப்படுகிறது. நாட்டின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கமும் ஏற்படுத்தக்கூடும். எனவே குறித்த தாக்கங்களினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். மாலத்தீவின் ஊடகங்களை கட்டுப்படுத்தும் சட்டம் மூலம் அங்கீகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஊடகவியலாளர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பித்துள்ளனர். பல்வேறு ஊடக அமைப்புகளைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். எனினும் போலீசார் அவர்களை நாடாளுமன்ற நுழைவாயிலில் இருந்து வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டு அதன் சுற்றுப்புற வளாகத்தைச் சுற்றி கடுமையான பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் அனைத்து வீதிகளும் மூடப்பட்டுள்ளன. பத்திரிகை சுதந்திரத்திற்கு இடையூறாக இருக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியிடம் தெரியப்படுத்தியுள்ளதாக ஊடகவியலாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் இந்த சட்டமூலத்தை ரத்து செய்யுமாறு 150க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கையொப்பமிட்டு மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் சட்டமூலம் தொடர்பான செயல்முறைகளை விரிவுபடுத்தப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸின் மணிலா நகரில் குடியிருப்பு பகுதியொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தீ வேகமாக பரவி மக்கள் குடியிருப்புக்குள் பரவியுள்ளது. அந்த நாட்டு அரசாங்க அலுவல்கள் நிவாரணப் பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. இந்த தீப்பரவலினால் 1100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் வீடுகளை இழந்து தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என அந்த நாட்டு தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். தீ விபத்து குறித்த காணொலிகளை தற்போது சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.